பாடசாலையில் அல்லா அக்பர் என கத்திக்கொண்டு கொலை மிரட்டல். ஆரம்ப பாடசாலை ஒன்றுக்குள் ரகசியமாக நுழைந்த நபர் ஒருவர் அல்லா அக்பர் என கத்திக்கொண்டு கொலை மிரட்டல் அச்சுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளார். பிரான்சின் தென்பகுதியான டார்பெஸ் ஹோட்பிரனே நகரில் இச்சம்பவம் மே பதினைந்து நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள பாடசாலை ஒன்றுக்குள் காலை ஏழு முப்பது மணி அளவில் ரகசியமாக நுழைந்த ஒருவர் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவருக்கு இந்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளார். அல்லா அக்பர், நான் உன் தலையை வெட்டிவிடுவேன் என அவர் கோஷமிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.